ஆள பிறந்த முத்தரையர்களே, உங்கள் அனைவருக்கும் என் பணிவான வணக்கங்கள். இந்த காணொளியில் எலியும் பூனையும் பார்க்கின்றீர்கள். எலியை பார்த்த மாத்திரத்திலே அதனை வேட்டையாடுவதற்கு பூனை தயாராக வேண்டும். ஆனால் இந்த காணொளியில் எலியை பார்த்து பூ பூனை பயந்து ஓடுகின்றது. இதுதான் இன்றைய கலியுகத்தினுடைய சூழல். இதை நாம் எப்படி பார்க்க வேண்டும்? கள்வர்களை வேட்டையாடுவதும் களவுகளை தடுப்பதும் அயோக்கியர்களை தண்டிப்பதும் ஒரு காவல்கார வம்சத்தினுடைய கடமை. இந்த காணொளியில் காவல்கார வம்சமாக பூனை அன்றைக்கு இருந்தது, கள்வர்களாக எலி இருந்தார்கள். அந்த எலியெல்லாம் அன்றைக்கு வேட்டையாடினோம். ஆனால் இன்றைக்கு கள்வர்களும் அயோக்கியர்களும் திருடர்களும் ஆட்சி அதிகாரத்திலே இருக்கின்றார்கள். அவர்களை பார்த்து இந்த காவல்கார வம்சம் இன்றைக்கு பயந்து ஒதுங்கி பணிந்து போகின்றது. இவற்றையெல்லாம் மீட்டுருவாக்கம் செய்ய வேண்டாமா? மீண்டும் காவல்கார வம்சம் யுத்தத்திற்கு வர வேண்டாமா? யுத்தம் மறந்து இன்றைக்கு கோழையாக இருக்கின்றீர்களே, இந்த ஜனநாயக யுத்தத்தில் மீண்டும் யுத்தத்திற்கு வாருங்கள். யுகந்தோறும் காவல்காரர்களுக்கும் கள்வர்களுக்கும் தானே யுத்தம் நடக்க வேண்டும். தர்மத்திற்கும் அதர்மத்திற்கும் தானே யுத்தம் நடக்க வேண்டும். ஏன் காவல்கார வம்சமே அதை மறந்தாய்? மக்கள் சொத்துக்களை, அரசாங்க சொத்துக்களை, கஜானாவை கொள்ளையடித்தவன் வீட்டு வாசலிலே, அவன் வீட்டு வாசலிலே நீ காவல்காரனாக நிற்கின்றாய். அவன் கொடுக்கின்ற எலும்பிற்காக, அவன் கொடுக்கின்ற அஞ்சுக்கும் பத்துக்கும் ஆசைப்பட்டு நிற்கின்றாயே, நீ பேரரசர் பெரும்பிடுகு முத்தரையர் வம்சமா? அவனுடைய புதல்வனா? அவனுடைய இரத்தமா நீ? நினைத்துப்பார் காவல்காரனே. இந்த காணொலியிலே எலியை பார்த்து போடுகின்ற பூனையைப் போல அதர்மத்தை கண்டு நீ பயந்து ஓடுகின்றாய். நீ தர்மத்தை காக்க பிறந்தவன், இந்த மண்ணையும் மக்களையும் காக்க பிறந்தவன், அறத்தின் வழியில் பிறந்தவன். அறத்தை காப்பதற்காக அன்னை மாகாளத்து காலாப்படருடைய மைந்தன் நீ. யுத்தம் நடத்துது கொலைவாளினை இடடா, மிக கொடியோர் செயல் அறவே.